ஆதித்தன் சந்திரன் அங்கியன் பாலர்கள் போதித்த வானொலி பொங்கிய நீர் புவி
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 8வது அத்தியாயம் ஆதார ஆதேயம். இதெல்லாம் 1218வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம்.
நாதனுனால் ஒன்பதின் மருங்கூடி நின்று ஓதிடும் கூட்டங்கள் ஓரைந்துள அவை வேதனும் ஈரொன்பதின் மரும் மேவி நின்று ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே.
இந்த மந்திரத்துல திரும்பவும் நமக்கு உணர்த்த வர்றது என்னன்னா, ஆதியும் அந்தமும் அவளாகவே இருக்கின்றாள் அப்படின்னு சொல்லுகின்றார். யாரெல்லாம் கூடி நின்று அந்த இறைவியை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும்போது, நாதனும் நாள் ஒன் பதிமரும் கூடி நின்று ஓதிடும் கூட்டங்கள் ஓரைந்துள அவை வேதனும் ஈர் ஒன்பதின்மரும் மேவி நின்று ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே. இந்த நாதம்னா சிவன். அப்ப நாள் ஒன்பது அப்படின்னா 4 9 36, ஆன்மாவும் 36 தத்துவங்களும் கூடி நின்று செயல்படுகின்றன. அது சைவ சித்தாந்தத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். உடலானது 36 தத்துவங்களாலும் அது ஆன்மா கூட சேர்ந்து கூடி நின்று செயல்படுகின்றன. அதோட இல்லை, இந்த உடம்பானது ஆன்மாவும் 36 தத்துவங்களும் இல்லாமல் மேலும் ஐந்து ஐந்து கூட்டங்களாக உள்ள கூட்டங்களாக விளங்குகின்றனன்றாங்க. அந்த 5 கூட்டங்கள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வெளியில இருக்கிற பஞ்சபூதங்கள், பஞ்ச கர்மேந்திரங்கள், பஞ்ச ஞானேந்திரியங்கள், 5 தன்மாத்திரைகள். அதோட இல்லாம கலை, காலம், நியதி, மாயை, புருடன், இப்படி ஒன்று ஒன்றும் ஐந்து ஐந்தா இருக்குது. அப்ப 25 வருது இதுல. அதோட இல்லாம வேதனும் 18 கணத்தவரும் மேவி நின்றிட தேவியும் ஆதியும் ஆனால். 18 கணத்தர்னு ஒரு கணக்கு இருக்குங்க. அப்ப அந்த வேதனும் 18 கணத்தர்களும் எல்லாரும் நின்று எல்லாருக்குமாகவும் தேவியை ஆதி அந்தமுமாக இருக்கின்றாள் அப்படின்னு சொல்லுவதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி, ஓம் திருமூலர் திருவடி போற்றி, ஓம் நம சிவாய. ஓகே, இன்னைக்கான பாட்டு. நாதனும் நாள் ஒன்பதின் மரம் கூடி நின்று ஓதிடும் கூட்டங்கள் ஓர் ஐந்து உள. அவை வேதனும் ஈர் ஒன்பதினரும் மேவி நின்று ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாலே. நாதனும் ஐயா சொன்ன மாதிரி சிவம், நமக்குள்ள இருக்க சிவம், நமக்குள்ள இருக்க 36 தத்துவங்கள், மனித உயிர்கள், மனித உயிர்கள் இல்ல, உலக உயிர்கள் தான். 36 தத்துவங்களும் சிவமும் சேர்ந்ததுதான் உயிர்கள், உலக உயிர்கள். கூடி நின்று ஓதிடும் கூட்டங்கள், இந்த உயிர்கள் ஓதிடும் கூட்டங்கள் ஓர் ஐந்து வில, ஓர் ஐந்து தான் இருக்கு. ஆனா அது கூட்டங்களா இருக்கிற விஷயம் வந்து நம்ம என்ன ஓதுறோம் அப்படின்னு என்னோட பார்வையில வந்து பஞ்சாட்சரம். சிவைய நம எனம சிவ மசிவயன வய நம சி நம சிவைய, ஓர் ஐந்து, ஆனா கூட்டங்களா இருக்கு. அதுலே அந்த கூட்டத்திலே வந்து எல்லாமே அடங்கும். அந்த 5 தொழில்கள் இருக்கு இல்லையா? தோற்றுவித்தல், வாழ்வித்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளங்கச் செய்வித்தல். இந்த 5 தொழில்களுமே உலக உயிர்களுக்கு தேவையான தொழில்கள். அடுத்த நிலைக்கு போறதுக்கான தொழில்கள் நடக்கிறதுக்கும் இந்த 5 பஞ்சாட்சரமும் அதிலே அடங்கும். வேதனும் தேவர்களும் பிரம்ம தேவர்களும் ஈர் ஒன்பதின் மரும் 18 கணங்களும். இப்ப நம்ம இதை படிச்சிட்டு இருக்கிறதுக்காக மெயினான முதன்மையா இருக்கிறதே வந்து நந்தி தேவர் தான். அவரும் வந்து முதன்மையா இருக்கிற கணங்களில் ஒருவர் தான். அவரோட அருளால தான் இப்ப நம்ம இந்த இதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கோம். அவங்களோட வேலையை எப்படின்னா, அந்த அரசவையில இருக்க அரசர் கட்டளையிட்டாருன்னா செய்வாங்க இல்லையா, இதை இதை போய் செய்யணும்னு. அந்த மாதிரி சிவசக்திக்கு உறுதுணையா இருக்கிறது வந்து 18 கணங்களும். அவங்களோட கட்டளைப்படிதான் நாமளும் இப்ப படிச்சிட்டு இருக்கோம் நந்தியன் பெருமான் அருளால. ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாலே, தொடக்கமும் முடிவுமாக இவை அனைத்திலும் நம் மனித உயிர்களிலும் சிவத்திலும் நாதனும் அதிலும் கலந்திருக்கிறாள். 36 தத்துவங்களிலும் கலந்திருக்கிறாள். அந்த 5 பஞ்சாட்சர கூட்டத்திலும் கலந்திருக்கிறாள். 18 கணங்களிலும் எல்லா இடத்துலையும் அவளே சக்தியாக, சிவசக்தி மயமாக எல்லா இடத்துலையுமே அவளே கலந்து ஆதியும் அந்தமுமாக இருக்கின்றாள்.
அதுதாங்க. இதுல நான் ஏன் வந்து இதை ஐந்து ஐந்து இது வந்து எல்லாமே 36 தத்துவங்களே அடங்கியதுனால நான் அதை கூடி நின்று ஓதுற விஷயம் வந்து மனிதர்கள் கூடி நின்று ஓதுற விஷயங்கள் வந்து அந்த 5 பஞ்சாட்சரம் தான். அந்த பஞ்சாட்சரத்துல எல்லாமே அடங்கும், 5 தொழில்களும் அடங்கும். அந்த 5 தொழில்கள் தான் இந்த உலகம் இயங்குறதுக்கான எல்லா விஷயமே அந்த 5 தொழில்கள்ல வந்துரும். அதனால இந்த உலக இயக்கத்துக்கான எல்லா விஷயங்களுமே சக்தியாக இருக்கின்றாள் அப்படி பாக்குறேங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. வாருங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரம் வந்து 1218. நம்ம கௌரிமா விளக்கம் சொல்றதை கேட்டோம். நன்றி. நான் என்னுடைய தெளிவுக்காக ஒரு முறை வாசிப்பேன். நாதனும் நாள் ஒன்பதின் மரும் கூடி நின்றோதிடும் கூட்டங்கள் ஓரைந்துள. அவை வேதனும் ஈர் ஒன்பதின் மரும் ஏவி நின்ற ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே. இந்த ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே அப்படிங்கிறதுக்கு நமக்கு பொருள் தெரியும். அவளை முதலும் முடிவுமாக நிற்கிறாள் அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு வந்து நம்ம எங்க முதலும் முடிவும் நிறைய இடங்கள்ல இந்த ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்பவுமே சொல்ற மாதிரி நம்ம எந்த இடம் பார்க்கிறோம், ஆதார ஆதியம் பார்த்துட்டு இருக்கோம். அதனால அண்டத்திற்கும் பிண்டத்திற்குமான இடத்துல நம்ம வந்து பிண்டத்தை வந்து இந்த இடத்துல முதன்மையா வச்சு பேசிட்டே இருக்கோம். அப்போ எதற்கு ஆதியும் அந்தமுமாக நிற்கிறாள் அப்படின்னா இந்த பிண்டத்துல நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த பிண்டத்துலங்கும் போது எது நமக்கு ஆதி எது அந்தம் அப்படின்னா இதுலயும் ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்கு. இங்க இருந்து மேல இருந்து மூலாதாரம் தொடங்குறதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க, கீழ இருந்து மூலாதாரம் தொடங்குறதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனா நம்ம ஸ்கூல் ஆஃப் தாட் வந்து என்னைக்குமே கீழ இருந்து மூலாதாரம் தொடங்குறது அப்படிங்கிறது தான். சோ மூலாதாரம் துவங்கி சகசர தலம் வரை இங்கே நிற்பவள், ஆதியும் அந்தமுமாகி நிற்பவள் அப்படின்னு ஒரு பொருள். அடுத்த பொருள், இந்த பிறப்பிலிருந்து இறப்பு வரை, நம்ம இந்த உடல் எடுப்பது வரை, ஏன்னா இதெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, நாகம் முறித்து நடம் செய்யும் நாதர்க்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப அது ஒண்ணு. அதுக்கு காரணமாக இருந்த பிறவிக்கு காரணமாக இருக்கக்கூடியவள் காரணன் காரணி, அப்புறம் அதை வந்து பரிபாலனம் செய்யக்கூடியவள், அதனால பாலினி பாலவன் அப்படின்னா நிறைய இடத்துல சொல்லிட்டே வராரு. அதனால இந்த இடம் நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்தாப்புல சொல்றாரு, எங்கெல்லாம் இருக்கா? ஓகே, நீ ஆதியும் அந்தமுமா இருக்கா, அதனால நம்ம வந்து ஒரு டிஃபைன் பண்ணி ஆகணும். என்ன டிஃபைன் பண்ணி ஆகணும் அப்படின்னா எங்க இருக்கா அப்படிங்கிறத நம்ம டிஃபைன் பண்ணி ஆகணும். ஏன்னா நமக்கு புரியணும் எத்தனைதான் சொன்னாலும். அப்ப என்ன சொல்றாரு, நாதனும் நாலொன்பதின்மரும் கூடி. அப்போ அந்த இடத்துல நாதன் அப்படிங்கறத இந்த இடத்துல ஆன்மான்னு எடுத்துக்கலாம். 4 9 அப்படின்னா 9 36 அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்போ 36 தத்துவம்னு நம்மளால ஈஸியா பிளேஸ் பண்ணிக்க முடியுது. அப்போ அந்த இந்த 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 36 தத்துவங்கள் அதற்கு தலைவனான நாதன், அதாவது எம்பெருமான், அவரோடு, ஏன்னா அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம், அவர் கூட்டிட்டு போயிட்டோம், அதனால நமக்கு அதை பத்தி பேசுறதுல அர்த்தம் சௌகரியம் இருக்கு. ஏன்னா அதனால அந்த இடத்துல நம்ம ரொம்ப அழகா இறைவன் வச்சுக்கலாம். நாதனும் நாலொன்பதின் மரும் கூடி நின்றோதிடும் கூட்டங்கள் ஓரைந்து. அப்போ எல்லாரும் சேர்ந்து இந்த 36 தத்துவங்களும் சேர்ந்து இறையோடு கலந்து. லைனியா நீங்க உங்க மியூட் பண்ணிக்கிறீங்களா? சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு. அனைவரும் சேர்ந்து ஓதிடும் கூட்டங்கள் ஓரைந்துள்ள. அப்போ இது எல்லாமே எப்போ இந்த ஓர் ஐந்துல அப்படின்னாக்கா ஒரு ஐந்து ஐந்து ஐந்தாக கூட்டங்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எது ஐந்து ஐந்தாக கூட்டங்களாக இருக்கிறது? நம்ம பாத்தீங்கன்னா எல்லாமே ஐந்து ஐந்து தான். பூதங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, தன்மாத்திரை 5, அதோட சேர்ந்து இந்த காலம், நியதி, மாயை, அந்த அராகம், புருடன், அந்த அதெல்லாமே 5 வரும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து எல்லாமே, அதாவது இந்த அத்தனை விஷயங்களும் சேர்ந்து ஒன்றிணைந்து என்னவாகுது அப்படின்னாக்கா ஓதுகிறது. ஓதுதல் அப்படின்னா இந்த இடத்துல நாதத்தோடு சம்பந்தப்பட்டது. அப்போ இது எல்லாமே எதுவுமே தனியா இல்லை. அதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது அதாவது விஷயத்துல நடக்கல. கர்மேந்திரியம் தனியா இருக்கல, மனம் தனியா இல்ல, ஞானேந்திரியம் தனியா இல்ல, தன்மாத்திரை தனியா இல்ல, எதுவுமே தனியா இல்ல. என்ன செய்து அப்படின்னாக்கா கூடி நின்று ஓதி. அப்ப எல்லாம் ஒன்று போல கூடி நின்று ஓதுகிறது. அப்ப நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, மனம் மொழி மெய் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, ஏக இருதயம் ஈரைந்து தின்பியா அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அப்ப அந்த மாதிரி ஏக இருதயமாக அத்தனை விஷயங்களும் ஒன்று கூடி என்ன செய்கிறதா, ஓதுகிறதா. ஓதுகிறதுனா இந்த இடத்துல நாதம். அப்ப எதால கட்டப்படுகிறது அப்படின்னா நாதத்தினால் கட்டப்படுகிறது. அப்படி அப்படி கட்டப்படும் பொழுது வேதனும் ஈரொன்பதின்மரும் மேவி நின்று அப்படின்னு.
அப்போ வேதமும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து 4 வேதம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா அடிப்படை நியதி, நம்ம பாத்தீங்கன்னா நியமம் நியதி இன்னும் 2 நாள் முன்னாடி சரவணனையா ரொம்ப அழகா விளக்கம் சொன்னாங்க. அப்ப அந்த மாதிரி அடிப்படையாக இந்த உடல் இயங்குவதற்கான அடிப்படை விதி, அததான் நம்ம வந்து வேதம்னு புரிஞ்சுக்கலாம். வேதமும் வேதனும், அந்த வேதனும் அப்படின்னா ஏன்னா முதல்ல வந்து நாதனும்னு சொல்லிட்டாரு. அப்ப இந்த இடத்துல வேதனும் அப்படின்னா இந்த இடத்துல அந்த அந்த நியதியை பற்றி நின்று கொண்டிருக்கின்ற இந்த ஆன்மா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த நியதியை, எத்தகைய நியதியை, அத்தனை கூட்டங்களும் ஒன்று சேர்ந்து நாதத்தில் திளைத்து நாதத்தில் ஆழ்ந்து அத்தனை பேரும் கூடி நின்று ஓதுகின்ற. அப்ப அங்க யாரெல்லாம் இருக்கா, இந்த பிறவிக்கான இந்த உடலுக்கான இந்த தத்துவங்கள் அனைத்தும் இறைபரம்பொருளோடு கூடி நின்று இந்த ஆன்மாவும் இணைந்து ஈரொன்பதின் வரும். அப்ப அவங்க அங்க இருக்கும்போது யாரும் கூடுறாங்கன்னா ஈரொன்பதின்மர் அப்படின்னு 18 பேரு, 18 கணங்கள் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க, இந்த 18 கணங்கள் யாரெல்லாம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய வேற வேற எகைன் இங்கேயும் வந்து வேற வேற ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. என்ன சொல்லுவாங்க, சப்த ரிஷிகள், தேவர்கள், அரம்பையர்கள், அசுரர்கள், தானவர்கள், தைத்தியர்கள், நாகர்கள், கருடர்கள், கின்னரர்கள், கிம்புருடர்கள், யட்சர்கள், யட்சினிகள், வித்யாதரர்கள், அரக்க கந்தர்வர்கள், சித்தர்கள், சாரணர்கள், பூதகணங்கள், பிசாசர்கள், இந்த 18 அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பட்டியல் இருக்கு, அது என்ன சொல்லுவாங்கனாக்கா தேவர்கள், சித்தர்கள், அசுரர்கள், தைத்தியர்கள், கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒண்ணுதான். ஆனா அந்த வார்த்தை பிரயோகங்கள் மாறுது. இவங்கள் அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இதுதான் உலகத்தோட மொத்த கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. 18 பேராதான் நம்ம பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இவர்கள் எல்லாருமே இந்த பூமியில இருக்கிறவங்க, இந்த பிண்டத்துல இருக்கிறவங்க, இந்த அண்டத்துல இருக்கிறவங்க அனைவரோடும் நாம் ஒன்றுபட்ட நிலையில். அப்ப நம்முடைய நிலை என்னவா மாறுது அப்படின்னா வேதம்னு சொல்றாங்க இல்லையா, அப்ப அந்த நியதியில் நிற்கும் பொழுது நாம் இவர்களுக்கு ஈடானவர்களாக இருக்கக்கூடிய, அப்ப இந்த உடல்ல இருந்து இந்த பிண்டத்துல இருந்து தாண்டி அந்த அண்டம் முழுதும் நாம் வந்து ஒன்றிணைந்து அண்டத்தோடு இயைந்து இருக்கக்கூடிய நிலையில் அவள் ஆதியும் அந்தமுமாக இருக்கிறாள். அப்ப இந்த உன்னோட பிண்டத்தை மாத்திரம் அவ கவன் பண்ணல, உன்னோட இந்த அண்டத்தையும் சேர்ந்து கவன் செய்யக்கூடியவளாக அப்படின்னு. அண்டத்துல யாரெல்லாம் இருக்கா, அண்டத்துல சேர்ந்து கவன் பண்றதுன்னா என்ன அர்த்தம், இந்த 18 பேரும் இந்த உன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய இந்த 36 தத்துவங்களோடு இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு. இன்னும் ஒரு பட்டியல் இருக்கு. இந்த 18 பேரு இந்த உடல்ல இந்த 36 தத்துவத்துல எதோதோடு தொடர்பு இருக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன ஆய்வு இருக்கு. இது நான் ரொம்ப வருஷம் முன்னாடி பண்ணினது. நான் அந்த லிஸ்ட் எடுத்து வைக்கல, இப்ப ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனா இது ஒரு ஒப்புமை நான் ஒண்ணு பண்ணினேன். அந்த மாதிரி எல்லாமே நம்ம வெளியில சொல்ற அத்தனையுமே உள்ள இருக்கக்கூடியவர்கள் தான். இப்போ ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். அரக்கர்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த அரக்கர்கள்னா யாரு? நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய குணங்களை கொண்டவர்கள். தேவர்கள்னா யாரு? நமக்குள்ள இருக்கிற நன்மையை கூடியவர்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்மளுடைய குணங்கள், குணம் சார்ந்த தத்துவங்கள், ரஜோகுணம் ஒருத்தர், தமோ குணம் ஒருத்தர், சத்துவகுணம் ஒருத்தர், நம்மளுடைய கர்மேந்திரத்துல இப்படி இருக்கும் பொழுது ஒருத்தர், இந்த தசவாயு இப்படி இயங்கும் போது ஒருத்தர், இந்த மாதிரி அத்தனை பேரும் நமக்குள்ளதான் இருக்காங்க. அப்ப அது ஒரு அற்புதமான உவமையா இருந்தது, நல்லா இருந்தது அது பண்ணும்போது. சோ அந்த மாதிரியும் இந்த 18 பேரையும் நம்ம உள்ளுக்குள்ளேயும் பார்க்க முடியும். அப்ப அத்தனை பேரும் நன்மையை நோக்கி செய்கின்ற, தேவியை நோக்கி திரும்புகின்ற ஒரு விஷயத்தை செய்யும் போது அவளே ஆதியும் அந்தமுமாக இருக்கிறாள் அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது, அவளே நம்மை ஆள்பவளாகவும், அதாவது இதெல்லாம் தோன்றத்துக்கு காரணமாகவும் அவதான் இருக்கிறா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். மொத்தத்துல அவளுடைய வியாபகத்தை சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
மிக்க நன்றிங்கம்மா, மிக்க மகிழ்ச்சி. அர்த்தனாரி ஐயா, தாங்கள் கருத்து பதிவு பண்ண முடியுமா? உடல்நிலை எப்படி இருக்கு?
இல்ல, நல்லா அதாவது பேசுற அளவுக்கு இருக்கு, பாடுற அளவுக்கு இல்ல. அதாவது ஓதுகிற அளவுக்கு இல்ல. இதுல என்னன்னா, இந்த எனக்கே ஒரு சந்தேகம் கிருத்திகா, அந்த வேதனும் அப்படிங்கறனால அது வந்து பிரம்மாவை குறிக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த ரைட் ரைட்.
வரும் ஐயா. ஆனா அவர் வந்து அந்த தேவர்கள்ல ஒருத்தரா வந்துருவாருங்கிறதுனால நான் இந்த இடத்துல ஆன்மாவை சொன்னேன் ஐயா.
இல்லை, ஏன்னா அதாவது படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய காரணத்தினால அவரை தனித்து குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஆமா, அவன் வேத நாயகன்னு தான் நம்ம சொல்றோம். ஆமாய்யா.
அதுதான் ரைட், அதுக்குதான் கேட்டேன். ரைட் ரைட் சரி.
ஐயா, சிவமல்லிகம்மா புக்கில் வேதம்னா இவரை சொல்லிருக்காங்க, முனிவர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பிராக்கெட்ல.
அதே மாதிரி ஓ அப்படியா, சரி சரி சரி. ஆனா வேதன் வேதா வேதியன் அப்படின்னு இந்த இதுல திருவாசகத்துல திருவண்ட பகுதியில வேதியன் முதலா அப்படின்னு அந்த வேதியன்னு பிரம்மாவை சொல்லியிருப்பாரு. அது மாதிரி ஒரு சந்தேகம் வந்தது. அடுத்தது வந்து இந்த ஓரைந்து ஐந்தின் கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஐந்தின் கூட்டம் அப்படிங்கிறது வந்து எழுத்துல தொடங்கி உலகம் வரைக்கும் எல்லாமே 5 5 5 தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம மார்கழி மாசத்துல திருப்பாவைய கூட 30 பிரிப்பாங்க. ஐயைந்தும் அப்படின்னு பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐந்தும் அப்படின்னு பிரிப்பாங்க. அந்த 5 அப்படிங்கிறது ரொம்ப நம்ம நினைவில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இது எங்கன்னா நமச்சிவாய சிவாய நம அப்படின்னு தோன்றி கடைசியா உலகம் வரைக்கும் எல்லாமே அஞ்சு அஞ்சா தான் இருக்கும் அப்படிங்கிறத கிருத்திகா ரொம்ப நல்லா சொன்னாங்க. அதனாலதான் ஓர் ஐந்தின் கூட்டம். இந்த செய்யுள்ள எங்கெல்லாம் ஓர் அப்படின்னு வருதோ அதெல்லாம் ஒப்பற்ற அப்படின்னு நம்ம பொருள் பார்க்கணும். ஓர் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து செய்யுள்ள வந்தாக்கா ஒப்பற்ற, ஆனா ப்ரோஸ்ல அந்த அர்த்தம் வராது, அதாவது உரைநடையில அந்த அர்த்தம் வராது. செய்யுள்ள வந்ததுன்னா ஓர் அப்படின்னா ஒப்பற்ற அப்படின்ற ஒரு பொருளை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் சொல்லணும்னு நினைச்சேன். நன்றி.
ஸோ
சொல்லுங்க கிருத்திகா.
எனக்கு
7 தான் ஆகுது. பெரியாட்ட கேட்டு
சரி.
இதுலோட இந்த
சாப்பிட்டுட்டு மதிய வெளியே வந்து வாங்கிக்கலாம்.
இந்த
அப்புறம் நீங்க சாப்பிட்டுக்கோ. சரி, நீ ஒரு
விந்தியா கொஞ்சம் மியூட் போட்டு பேசுங்களா, நீங்க பேசுறது இங்கேயும் கேக்குது. சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. சரி சரி.
இந்த இந்த பாடலுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு அபிராமி அந்தாதியில அபிராமி அந்தாதி இருக்கு. 74வது அந்தாதி ஐயா.
நான் என்ன அது படிக்கல இன்னும். நான் 50 55 வரைக்கும் படிச்சிருக்கேன். Right sir.
நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொற்சயன பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியிணையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொற்சயன பொருந்தும் தமனிய காவினில் தங்குவரே. இது வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் வரும். யாரெல்லாம் இந்த காவுனா வீடு கோவில் அப்படின்னு தமனிய காவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம இந்த உடலை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா நம்ம புரிஞ்சுக்கலாம். தமனிய காவினில் தங்குவரே யாரெல்லாம் அப்படின்னா நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும். அப்போ அவங்க எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. பரவும் அபிராமவல்லி அடியினியை பயன் என்று கொண்டு வர, அப்ப அவங்களையும் இருக்காங்க. பாவையர் ஆடவும் பாடவும் ஒரு சயன பொருந்து தமனிய காவலில் தங்குவரே. கிட்டத்தட்ட இதனுடைய ஒரு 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 தொடர்ச்சி மாதிரி, இதுல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மந்திரம் மாதிரி எனக்கு பாடல் அந்தாதி மாதிரி எனக்கு தோணும். அதையும் ஷேர் பண்ணிக்க நினைச்சேன். ஐயா இந்த இடத்துலயும் அப்படிதான் சொல்றாங்க ஐயா, வேதமும் அப்படிங்கிறத வந்து, ஆனா அயன்னு தனியாவும் சொல்றாங்க, வேதத்தையும் தனியா சொல்றாங்க. அதனாலயும் நான் அப்படி சொன்னேன்.
நன்றி நன்றி கிருத்திகா. அப்புறமா போன்ல பேசிக்கலாம் சார். அடுத்து விந்தியா அம்மா வந்திருக்காங்க சார். இருக்காங்களா பாருங்க.
சார் இதுல வேதம்னு வரல, வேதன்னு வருது.
அதான் வேதன் இன்னும் வருது, அதனாலதான் அந்த அதனாலதான் எனக்கு அந்த எண்ணம் வந்துச்சு.
கரெக்ட் கரெக்ட்.
சரி ரைட்.
நன்றி நன்றிங்க. வாருங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம். விந்தியாம்மா.
சத்யநாராயண வந்திருக்காரு
அவர் லிசனிங் மோடு போட்டிருக்காருங்கம்மா.
இல்லையே.
விந்தியாம்மா இருக்கீங்களா?